சந்திரர சூரியரே சாமியே என் துணையே, இந்திரர்க்கு இளையவர என்ன சொல்லி கூப்பிடட்டும்? என்ன சொல்லி கூப்பிடுவோம்? மாமானு, மச்சானு, அத்தானு அதெல்லாம் வேண்டாம். என் ஆளுக்காக தான் இந்த பாட்டு. மாமா மச்சான்லாம் வேண்டாம், அவரெல்லாம் ஓரங்கட்டி வச்சு என் மனசுக்குள்ள உங்களை மாதிரி ஒருத்தர் இருக்காரு, அவருக்காக அந்த பாட்டு. அண்ணே போயிருவோமா? மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலை இடும் தேதியத்தான் பேச பேச. என் மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலை இடும் தேதியத்தான் பேச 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 பேச. ஆளுல அழகன் தாண்டி அரும்பு மீச காரன் தாண்டி. பாத்தீங்களா, இவர் தான் எங்க மூத்த மாமனார்.
நேத்து ஒரு ஆள் சொன்னேன்.
என் புருஷனுக்கு 3 அப்பாக்கள்.
3 அப்பாக்களா?
அப்பாக்கள் அப்பாக்கள். இவர் தான் எங்க மூத்த மாமனாரு.
சரி, மூத்த மாமனார்.
சொல்லிட்டு வந்தாரு, மருமகளா நீ என்ன வேணாலும் கலாச்சுக்கோ, உன்னை திரும்பி கூட பார்க்க மாட்டேன்ட்டாரு.
சரி, கையை கட்டினவர் எடுக்கவே இல்லையே, ஏன்?
அதனால திரும்பி எல்லாம் பார்க்க மாட்டாரு. எப்படி எடுப்பாரு? அதான் போன்லயே சொல்லிட்டாருல, மருமகளா நான் பக்கத்துல வா, நீ பக்கத்துல கூட உட்காந்துக்கோ, ஆனா உன்னை திரும்பி கூட பார்க்க மாட்டேன், வீட்டுல சோறு கிடைக்காதுன்ட்டாரு.
என்ன சொன்னாரு? ஆ ஆ பார்க்க மாட்டேங்க.
மாமி அவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருப்பாங்களாம்.
ஐயோ, ஆ
அதனால இந்த மீசையை காணும், நான் என்ன செய்வேன்? மீசை அடடா, நீங்க தான் மாமா சிரிக்கிறிய.
அந்தாரு பின்னாடி ஒரு அப்புக்கு இருக்கு பாரு.
அவர் அங்கிட்டு பாத்துக்கிட்டு இருந்தாரு. எப்படி இருக்காரு? இந்த மீசையை விட எனக்கு அந்த மீசை தாப்பா பிடிச்சிருக்கு. அங்க பாருப்பா, சூப்பர் சூப்பர் மீசையா இருக்கு.
எந்த மீசை?
மீசை தானப்பா இன்னைக்கு ஆசை.
அந்தாரு கெளுத்தி மீசை, பச்சை வெட்டி.
பாத்தீங்களா, இவரை தான் எங்க மூத்த மாமனார்ப்பா.
ஆ
அவரை நான் வாபஸ் வாங்கிறேன். இப்படி ஆளுல அழகன் தாண்டி எங்க மாமனார் அரும்பு மீசை காரன் தாண்டி
ஆமோய்,
போயிருவோமா?
போங்க பாப்போம்.
ஆசை வச்ச மச்சான் தானே அத்து பக்கம். ஹே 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 ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ. ஆசை வச்ச மச்சான் தானே ஆத்து பக்கம் வந்து நின்னாம். ஆசை வச்ச மச்சான் தானே ஆத்து பக்கம் வந்து நின்னா. மனசுக்குள்ள ஏ மனசுக்குள்ள மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலை இடம் தேதியத்தான் பேச பேச. ஏ மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலை இடம் தேதியத்தான் பேச பேச. போறா
ஆமோய்,
மாமா.
இப்படி குங்கும பொட்டுக்காரன் இவர் தான்ப்பா எங்க ரெண்டாவது மாமனாரு.
கொஞ்ச நேரத்தில் குடியை கெடுத்து புட்டியே.
இவர் தான் எங்க ரெண்டாவது மாமனாரு.
இப்போதானே பக்கத்தில் அவரை கெளுத்தி மீசமாக இருக்குன்னு சொல்லி போக சொன்னேன்.
சரி,
அதுக்கு கொஞ்சம் கூட தூரமாக இருந்தால் கூட பரவாயில்ல.
பொட்டை வச்சிருக்கீங்களே, ரெண்டு பேரும் ஒன்னா தானே உட்காந்துருக்காங்க.
டூ வின்ஸா பொட்டா ஆஹா, அருமையாக வச்சிருக்காரு.
பொட்டை பார்த்தீங்களா? மருமகளுக்காக வச்சுட்டு வந்திருக்காரு. நீ குங்கும பொட்டை வைக்காம வருவ, அவசரத்துல அந்த ஹரிப்புள்ள உன்னை கிளப்பி விட்டுறோம், வந்து நான் வச்சுக்கிட்டு வரேன், எடுத்து வச்சுக்கோன்னு சொன்னாரு.
வருவ. ஆ ஆ சரி, என்ன சொன்னார்?
வச்சுக்கிட்டனா?
ஆ
இப்படி குங்கும பொட்டுக்கார குறும்பு செய்யும் சேட்டக்கார
ம்
கோட்டையூர் எல்லையில குளிக்கையில ஹே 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 ஹே. கோட்டையூர் எல்லையில குளிக்கையில ரெண்டு பேரும், கோட்டையூர் எல்லையில குளிக்கையில ரெண்டு பேரும் மனசுக்குள்ள ஏ மனசுக்குள்ள மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலை இடும் தேதியை தான் பேச பேச.
என்ன பண்ணாரு?
ஏ மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலை இடும் தேதியை தான் பேச பேச பேச. கைத்தான் தட்ட மாட்டீங்க. ஆமா போடுறா வச்சுக்கோ. இவர் தான்ப்பா எங்க அத்தை பையன்.
அத்தை பையனா?
ஆள் சூப்பரா இருக்காரா?
அவர் பொண்டாட்டியோட வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன்.
உட்கார்றதுக்கு. இவர் தான் எங்க அத்தை பையன்.
பக்கத்தில்
சண்டையே போட மாட்டாங்க. செம்மையா இருக்காரா ஆளு?
சண்டையை விட மாட்டாரா?
ஆள் நல்லா இருக்காரா?
இரு, நான் எனக்கு மூஞ்சி தெரில, அந்த பார்த்துக்கிறேன்.
மூஞ்சி எல்லாம் தெரியக்கூடாது.
ஒளி நல்லா ஜூம் பண்ணி எடுப்பா.
நல்லவர் வல்லவர், பொண்டாட்டிக்கு வந்து மரியாதை கொடுத்துட்டு இருக்காரு.
ஓஹோ.
இப்பெல்லாம் கண்டுக்காத, நம்ம அப்புறம் பார்த்துக்கொண்டாரு.
ஆ
இப்படி கல்யாண ஆசையில காத்திருக்க வச்சு போட்டா. மச்சான் கல்யாண ஆசையில என்ன காத்திருக்க வச்சு புட்டா வச்சு புட்டா. கட்டழகு நெஞ்சுக்குள்ள கருவமுள்ளா. ஹே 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 ஹே. கட்டழகு நெஞ்சுக்குள்ள கருவமுள்ளா தச்சு புட்டா. கட்டழகு நெஞ்சுக்குள்ள கருவமுள்ளா தச்சு புட்டா. மனசுக்குள்ள ஏ மனசுக்குள்ள மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலை இடம் தேதியத்தான் பேச பேச. ஏ மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலை இடம் தேதியத்தான் பேச பேச பேச.
ஆமோ, அங்க சுத்தி இங்க சுத்தி ஏன் கரகம் பண்ணை கறிக்கிட்ட வந்தேன்.
யாருக்கிட்ட வந்த? ஆ, சாவலுக்கிட்ட வரலையா? நேற்று ஃபுல்லாக சாவலோட தெரிஞ்சியே.
இன்னைக்கும் அவர் தான் வந்திருக்காரு. அவர் கூட தெரிய முடியுமா?
ஆ, ஏன்?
ஓனர் ஆஃப் the department பண்ணை ஹரிதானே.
ஓஹோ,
இன்னைக்கு என் கரகம் இங்கே வந்திருக்கேன்.
கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறது.
என்ன பண்ண காத்திருக்காப்லன்னு தெரியல. இருந்தாலும் எங்க பாட்டி என்னையே பார்த்துருக்குதுப்பா. என் பாட்டிக்கா ஒரு 4 வரி.
ஓஹோ,
டெல்லிக்கு ராஜா நாளும் பாட்டி சொல்ல தட்டாதே, பட்டப்படிப்பு படிச்சு வந்தாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. டெல்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொல்ல தட்டாதே, பட்டப்படிப்பு படிச்சு வந்தாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. குமரிக்கு அழகுண்டு கிழவிக்கு அறிவுண்டு, அழகில அறிவனி மறக்காதே. கட்சி ஒன்ன தேர்ந்தெடுத்தாலும் தாய் குலங்கள் ஆதரிச்சாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. முட்டி வாங்கி விருந்து வச்சாலும் பொட்டி பணத்தை திறந்து வச்சாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. வாழ்க்கை இங்க அநியாயம், பெரியார் சொன்ன வெங்காயம். வாழ்க்கை இங்க அநியாயம், நம்ம பெரியார் சொன்ன வெங்காயம். மூத்தோர் சொன்ன வார்த்தை அது கடலில் விட்ட பெருங்காயம். இப்படி ஆத்தங்கர தோப்புக்குள்ள நாங்க ரெண்டு பேரும் அந்தி சாயம் நேரத்தில அத்த மக வருவாயின்னு ஆசையோட அத்த மக வருவாயின்னு ஆசையோட காத்திருந்தேன். அத்த மக வருவாயின்னு ஆசையோட காத்திருந்தேன். மனசுக்குள்ள ஏ மனசுக்குள்ள மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை. அவன் மாலை இடும் தேதியத்தான் பேச பேச. ஏ மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவன் மாலை இடும் தேதியத்தான் பேச பேச. அவன் மாலை இடும் தேதியத்தான் பேச பேச. அவன் மாலை இடும் தேதியத்தான் பேச பேச. மாலை இடும் தேதியத்தான் பேச பேச.
போடியா.